வணக்கம். சத்தியமித்திரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டத்தில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு அனைத்து கிராம ஊராட்சிகளில் நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டம். தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ஆவுடையானூர், வீரகேரளம்புதூர், ராஜகோபாலபேரி ஆகிய கிராம ஊராட்சிகளில் தென்காசி மாவட்ட ஆட்சியர் AK Kamalkishore அவர்கள் உத்தரவின் பேரில் தென்காசி மாவட்ட கிராம ஊராட்சிகளில் 23/11/2024 சனிக்கிழமை காலை 10 மணி அளவில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டங்கள் நடைபெற்றன. இதில் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற பொறுப்பு தலைவர் மு. மகேஸ்வரி, துணைத் தலைவர் ஆ. செல்வமேரி ஆகியோர் தலைமையில் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய பணி மேற்பார்வையாளர் ஆறுமுகசாமி, ஊராட்சி மன்ற செயலர் அரிமுருகன் ஆகியோர் முன்னிலையில் ஆவுடையானூர் அருந்ததியர்புரம் பகுதியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் வைத்து சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் என பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து வீரக்காரல்முதூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் பே. மகேஸ்வரி, துணைத் தலைவர் வேல்ராஜ் விக்னேஷ் தலைமையில் கீழப்பாவூர் ஒன்றிய வட்டார பணி மேற்பார்வையாளர் மரிய சுபாஷ் முன்னிலையில் ஊராட்சி மன்ற செயலர் அழகுதுரை மற்றும் ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள், துப்புரவு பணியாளர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் என பலர் கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்றனர். அதேபோன்று கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய ராஜகோபாலபேரி ஊராட்சியில் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் கு. கிருஷ்ண ஜெயந்தி தலைமையில் ஊராட்சி மன்ற செயலர் நவநீத கிருஷ்ணன் மற்றும் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ரமேஷ் ஆகியோர் முன்னிலையில் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்களான கதிரேசன், ஆறுமுக செல்வி, அந்தோணி பாப்பா மற்றும் ஊராட்சி சார்ந்த பொதுமக்கள் பலர் சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு தென்காசி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு ஊராட்சிகளில் சிறப்பு கிராம சபை கூட்டம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. சத்தியமித்திரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.